தமிழ இளைஞர்களின் அரசு பணி கனவை சிதைத்து அவர்களின் எதிர்காலத்தை அடியோடு சீர்குலைக்கும் இந்த மக்கள் விரோத திமுக அரசை கண்டித்து தமிழ்நாட்டில் அனைத்து வருவாய் மாவட்டங்களிலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வரிசையில் இன்று மலைக்கோட்டை மாநகரில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற கழகத்தின் தலைமை நிலைய செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எனது அன்பு சகோதரர் தொட்டியம் ராஜசேகர் அவர்களே, திருச்சி மாநகர் மாவட்டத்தின் ஆற்றல் மிகு செயலாளர் அன்பு சகோதரர் செந்தில்நாதன் அவர்களே, திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் எனது அருமை சகோதரர் கலைச்செல்வன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாநகரின் முன்னாள் மேயரும் கழக அமைப்புச் செயலாளருமாகிய அருமை சகோதரி சாருபாலா தொண்டைமான் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மத்திய மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் வீரமணி அவர்களே, புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் கார்த்திக் பிரபாகரன் அவர்களே, மற்றும் திருச்சி மாநகர், திருச்சி புறநகர் வடக்கு மற்றும் தெற்கு மாவட்டங்களைச் சேர்ந்த கழகத்தின் நிர்வாகிகளே, மாநில அணிகளின் இணை மற்றும் துணை செயலாளர்களே, ஆற்றல் மிகு செயல் வீரர்களே, வீராங்கனைகளே, உங்கள் அனைவரையும் இந்த மாலை நேரத்தில் திருச்சி மாநகரில் இளைய சமுதாயத்திற்காக போராட வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் இங்கே பெருந்திரளாக பார்ப்பதிலே உண்மையிலேயே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். காரணம், இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத திமுக ஆட்சி ஆட்சி பொறுப்பேற்ற மூன்று ஆண்டுகள் முடியக்கூடிய சூழ்நிலையிலும் தேர்தலுக்கு முன்பு அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைவேற்றுவதாக சொன்ன வாக்குறுதிகளிலே ஒரு சில வாக்குறுதிகளை தவிர முக்கியமான வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருவதோடு மட்டுமல்லாமல் இளைஞர்கள், மாணவர்களை பாதிக்கின்ற போதை கலாச்சாரம், போதை மருந்து பழக்கம் தமிழ்நாட்டில் பட்டி தொட்டியெல்லாம் போதைப் பொருள்களின் புழக்கம் அதிகரித்து வருவதை கண்மூடி வாய் பொத்தி மௌனமாக பார்த்து கொண்டிருக்கின்ற தமிழக முதல்வரை கண்டித்து இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு மது என்கிற அரக்கனிடமிருந்து விடுதலை பெறுவதற்காக எத்தனையோ குடும்பங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றன. உங்களுக்கெல்லாம் தெரியும், தேர்தலுக்கு முன்பு தேர்தல் பரப்புரையில தமிழக முதல்வர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக ஒவ்வொரு பகுதியிலும் வந்து என்ன வாக்குறுதி எல்லாம் சொன்னார்னு தெரியும். பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம், ஒரு சொட்டு மது கூட தமிழ்நாட்டில் இருக்காத நிலையை உருவாக்கி தருவோம்னு சொன்னார். என்ன செஞ்சிருக்கார்? இன்றைக்கு மதுக்கடைகளை படிப்படியாக குறைக்கின்ற நடவடிக்கைகள் கூட ஈடுபடவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக தாய்மார்களும் பெற்றோர்களும் மடியிலே நெருப்பை கட்டி கொண்டிருக்கின்ற விதமாக இளைய சமுதாயத்தை கல்லூரிகள், அரசு பள்ளிகளுக்கு செல்கின்ற மாணவர்களை, முப்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களை குறிவைத்து தாக்குகின்ற விதமாக போதைப் பொருள் கலாச்சாரம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பரவி கிடப்பது வருங்கால இந்தியாவாகிய இளைய சமுதாயத்தையே அழித்துவிடக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே போதைப் பொருள்களின் நடமாட்டம் சந்தி சிரிக்கின்ற அளவுக்கு இன்றைக்கு வந்துவிட்டது. உங்களுக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனா திமுகவின் தேர்தல் அறிக்கையில நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது தேர்தல் வாக்குறுதி என்னன்னா, முதல் முறை தலைமுறை பட்டதாரிகளுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்கப்படும். அவர் சொன்ன வார்த்தையே திருப்பி சொல்றேன். முதல் தலைமுறையா ஒரு வீட்டில இருந்து படிச்சு வர்ற பட்டதாரிகளுக்கு அரசு வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுக்கப்படும் ஸ்டாலின் சொன்னார். சொன்னாரா இல்லையா?
அதுபோல நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வாக்குறுதி, ஒவ்வொரு ஆண்டும் பத்து லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம்னு சொன்னார். அதுபோல நூத்தி எண்பத்தி ஏழாவது வாக்குறுதியாக அரசு அலுவலகங்களில் காலியாக உள்ள இடங்களில் மூணரை லட்சம் இளைஞர்கள் பணி நியமனம் செய்யப்படுவார்கள் அவர் சொன்னார். ஆனா இன்றைக்கு இளைஞர்கள் அரசு வேலைக்கு வழி இல்லாமல் இருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், டிஎன்பிசிங்கிற தேர்வாணையத்துக்கு தலைவர் பதவியை கூட நியமிக்காம இந்த ஆட்சி இன்றைக்கு காலம் கடத்துகிறது. இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர்றேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் செஞ்சிருக்காங்களா? வேலை வாய்ப்பு இல்லாமல், வேறு வழி இல்லாமல் மனக்கஷ்டத்திலே இருக்கின்ற இளைஞர்களை குறிவைத்து தாக்குகின்ற விதமாக போதைப் பொருள் விற்பவர்கள் அவர்களை குறிவைத்து தாக்குகிறார்கள். இளைஞர்கள் ஒன்றும் புரியாத வயதிலே அந்த போதைப் பொருளுக்கு அடிமையானால் அதனால் அந்த இந்தியாவின் வருங்கால தலைமுறையாகிய வருங்காலத்தை இந்தியாவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய இளைஞர் சமுதாயம் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறது. இப்ப மது போதையில சீரழிவர்களை கூட மீட்டெடுப்பதற்கு வழி இருக்கு. ஆனா போதைப் பொருள் கலாச்சாரத்தில் போதைப் பொருள் பழக்கத்திற்கு அடிமையானவர்களை காப்பாற்ற முடியாத அளவிற்கு அந்த போதைப் பொருள் எந்த அளவிற்கு பாதிக்கிறதுங்கிறத நிறைய இளைஞர்கள் பாதிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். இது உண்மையிலேயே இந்த ஆட்சியாளர்கள் உடனடியாக அவசர கதியில போர்க்கால அடிப்படையிலே நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டிய ஒரு தமிழ்நாட்டை அச்சுறுத்துகின்ற விஷயம் போதை கலாச்சாரம். அதுல உங்களுக்கு தெரியும், தொலைக்காட்சிகள்ல பத்திரிகைகள்ல டெய்லி பார்த்திருக்கீங்க. கிட்டத்தட்ட இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் எத்தனாயிரம் கோடிக்கு போதைப் பொருள்கள் எல்லாம் புழங்கப்பட்டதுன்னு அந்த நார்கோட்டிக் பியூரோல இருந்து அதிகாரிகள் சொல்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா நாமெல்லாம் வருத்தப்படுகின்ற அளவிற்கு, வெட்கப்படுகின்ற அளவிற்கு திமுகவின் ஒரு முன்னாள் நிர்வாகிய, அவர் பேர் என்ன, ஜாஃபர் சாதிக், அவர் இந்த மூன்று நான்கு ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல போதைப் பொருள் கடத்தல்ல ஈடுபட்டிருக்காருங்கிற தகவலை பார்க்கிறோம். அந்த சாதிக்கை பத்தி தொலைக்காட்சிகளை பார்க்கிறோம், பத்திரிகைகளை பார்க்கிறோம். முதல்வர் ஸ்டாலினோட ஈஸியா போய் நின்று போட்டோ எடுத்துட்டு இருக்காரு. என்ன மாதிரி புகைப்படங்கள் வெளிவருது. திரு உதயநிதி ஸ்டாலின், சகோதரி கனிமொழி மற்றும் அவங்க குடும்ப உறுப்பினர்கள் மாத்திரம் இல்லாம திமுகவில் இன்றைக்கு முக்கிய புள்ளிகளாக இருப்பவர்களோட எல்லாம் ரொம்ப சகஜமாக பழகக்கூடிய அளவிற்கு ஒரு முன்னாள் நிர்வாகி, அதுவும் அயலக அணியின் நிர்வாகியாக இருந்தவர். ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே அவர் போதைப் பொருள் கடத்திய வழக்கில் கைது செய்யப்பட்டவர். அவரை எப்படிதான் அந்த பதவியில வச்சிருந்தாங்களோ, அவர் வந்து எடுக்கிற படம் யார் இயக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அவர் இந்த திமுகவோடு ஒன்றோட கலந்த ஒருவராக உலா வந்து கொண்டிருந்தவர் என்பது உண்மை. அவருடைய தம்பி திமுக கூட்டணி கட்சியாகிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியில நிர்வாகியா இருந்திருக்கார். அவரும் தலைவரானார். இன்னைக்கு அண்ணன் அண்ணனை பிடிச்சிட்டாங்க, தம்பியை பத்தி இன்னும் தகவல் வரல. ஜாபர் சாதிக் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு விட்டார் அந்த நார்கோட்டிக் பீரோவால. அவர் சொன்ன தகவல்கள்லாம் இனிமே வெளியில வரும். இது பல பெரிய மனிதர்களை, முக்கிய பதவியிலே உள்ளவர்களை இன்றைக்கு நடுத்தருவிலே கொண்டாந்து நிறுத்தப் போகிறது மாத்திரமல்ல, திமுக தீய சக்தி என்று புரட்சித் தலைவர் என்றைக்கு சொன்னாரோ அதை தொடர்ந்து நிர்வகித்து வருவது திமுக. அதை இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்ப சட்டம் ஒழுங்கெல்லாம் சீர்குலைன்னு தெரியும். ரவுடிகள் சாம்ராஜ்யம் தொடங்கும். அம்மா அவர்கள் ஆட்சியில இருந்தா ரவுடிலாம் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டாங்க, என்கவுண்டருக்கு பயந்துகிட்டு. திமுக ஆட்சிக்கு வந்தா திமுக கொடியை போட்டுட்டு தமிழ்நாடு முழுவதும் ரவுடிகள் சுற்றி வருகிறார்கள். இன்றைக்கு அதையெல்லாம் தாண்டி போதை கலாச்சாரத்திற்கு ஆணிவேராக இருக்கக்கூடிய ஒருவர் ஜாஃபர் சாதிக் திமுகவில் அயலக அணியில நிர்வாகியாக இருந்தவர். இது ஏதோ அரசியலுக்காக நான் சொல்லவில்லை. நானும் ஒரு குழந்தைக்கு தகப்பன். இங்க வந்திருக்கவங்க எல்லார் வீட்லையும் குழந்தைகள் இருக்கும். இந்த விலைவாசி உயர்வு, வேலையின்மை, வேலை தட்டுப்பாடு, கொரோனா போன்ற கொடிய நோய்கள் தாக்கத்தால பொருளாதார தட்டுப்பாடு, விலைவாசி உயர்வு, அரசாங்கத்தோட தவறான நடவடிக்கைகளால சொத்து வரி உயர்ந்திருக்கு, ஊழல் நடவடிக்கைகளால பல்வேறு தவறான நடவடிக்கைகளால ஏற்கனவே நான்கு ஆண்டு ஆட்சி செய்த சனியன் பழனிசாமி ஆட்சியில நடைபெற்ற முறைகேடுகளால், ஊழல்களால் மக்கள் கொதிப்படைந்து அந்த சனியனுக்கு பதிலா இந்த காலனை கொண்டாந்து இன்னைக்கு ஆட்சியில வச்ச மாதிரி ஆகி போயிட்டு. தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் அமைதியா இருக்கும். தமிழ்நாட்டு மக்கள் எனக்கு அவர் பாயிண்ட் கொடுத்துட்டு இருக்காரு, வேற ஒண்ணு இல்ல. நீங்க ஒண்ணு சாதிக்கு சப்ஜெக்ட்லாம் ஒண்ணு யூஸ் பண்ணல.
எப்பா அது மக்களே ஒழிச்சிருவாங்க. கொஞ்சம் அமைதியா இரு. முன்னெல்லாம் நம்ம கூட்டங்கள்லாம் அங்க இங்க ஒரு டாஸ்மாக் தான் நிற்கும். இப்ப யாருன்னா பயமா இருக்கு, அது சாதிக்கு சரக்கா இருக்க போதோன்னு பயமா இருக்கு இல்லையா? எதற்காக சொல்றேன்னா, இது ஏதோ அரசியல் கட்சியாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திவிட்டு கலைந்து செல்வதற்காக கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல இது. தமிழ்நாடு முழுவதும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அரசாங்கம் தவறு செய்தாலும் மக்கள் தங்கள் குழந்தைகளை, இளைய சமுதாயத்தை, தங்கள் வீட்டு பிள்ளைகளை ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள பெரியவர்களும் பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோங்கிறது தான் உண்மை. அவர்களை கண்காணிக்க வேண்டும். பெண் குழந்தைகளை கண்காணிப்பீர்களே, அதுபோல தாய்மார்கள் ஆண் குழந்தைகளையும், அதுவும் குறிப்பாக பள்ளிக்கு செல்கின்ற, கல்லூரிக்கு செல்கின்ற, வேலை இல்லாமல் வேலை தேடிக்கொண்டிருக்கின்ற இளைஞர்களை நீங்கள் கண்காணித்து பத்திரமாக பாதுகாத்து தர வேண்டியது தாய்மார்களின் கடமை. இது நான் சொல்றது சரியா இல்லையாம்மா? ஒவ்வொரு வீட்டிலையும் தங்கள் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும். இந்த பாழாய் போன திமுக ஏன் ஆட்சிக்கு வந்து விட்டது என்று எல்லோரும் வருத்தப்படுகின்ற சூழ்நிலை. தமிழ்நாட்டு மக்கள் உணர்வு உணர்வுபூர்வமானவர்கள். பழனிசாமி செய்த தவறுகளால் திமுக கட்சி திருந்திருக்குன்னு சொல்லி அவங்க கையில ஆட்சியை கொடுத்தா இன்றைக்கு வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை. தமிழ்நாடு முழுவதும் போதை புழக்கம், போதை மருந்து புழக்கம், எல்லோரும் நம்மை பார்த்து கைகொட்டி சிரிக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு இந்தியாவையே உலுக்குகின்ற அளவுக்கு தமிழ்நாட்டில் அங்க போனா நூறு கோடிக்கு பிடிக்கிறாங்க. இன்னைக்கு கூட எங்கேயோ, இன்னைக்கு கூட நான் பார்த்தேன் புதுக்கோட்டையில முப்பத்தஞ்சு கிலோ. இது டெய்லி வருது, இத்தனை கிலோ. இப்பதான் காவல்துறை கொஞ்சம் உஷாராயிருக்கு. ஏன்னா ஆட்சியாளர்கள் மீறி அவங்களால ஒன்றும் செய்ய முடியாம இருந்திருக்கலாம். இனி அவர்கள் இதே நிலை நீடித்தால் காவல்துறை மீது இருந்த நம்பிக்கை மக்களுக்கு போய்விடும். மக்கள் புரட்சி ஏற்பட்டு இந்த ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்படக்கூடிய காலம் ஏற்படும் என்பதை மாத்திரம் ஆட்சியாளர்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இது ஜனநாயக நாடு, ஏற்கனவே தெரியும். ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு ஆட்சியாக திமுக ஆட்சி இருந்திருக்கு எழுபத்தி ஆறுல. அதுபோல தொண்ணூத்தி ஒண்ணுல தெரியும், ஜனவரி முப்பது இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிராக செயல்பட்டதால் கலைக்கப்பட்ட ஆட்சி. இனி வருங்காலத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்ததால் மக்களே வெகுண்டெழுந்து இந்த ஆட்சியாளர்களை பதவியிலிருந்து நீக்கினார்கள் என்ற செய்தி வந்துவிடுமோ என்கின்ற உணர்வு எல்லார் மத்தியிலும் இருக்கு. எங்க பார்த்தாலும் போதை கலாச்சாரம், போதை மருந்து புழக்கம் அதிகமாகிக் கொண்டிருக்குது. இதை பத்தி முதலமைச்சர் நம்ம தொலைக்காட்சிகளையும் பத்திரிகைகளையும் செய்தி பார்த்தோம். காவல்துறை அதிகாரிகள் மீட்டிங்ல நான் வந்து ரொம்ப மென்மையானவன் தான், ஆனா இந்த போதை கலாச்சாரத்தை தடுக்கணும், இல்லைன்னா நான் சர்வாதிகாரியா மாறிடுவேன்னு சொல்றார். ஆனா இன்னைக்கு வாயே திறக்கல. முதலமைச்சர் எங்கெங்க டூர் போறாரு, என்னென்னமோ திறக்கிறாரு, என்னென்னமோ திட்டங்கள்லாம் தமிழ்ல மக்களை ஏமாத்துற வர மாதிரி கனவு திட்டங்கிறாரு, நீங்கள் நலமான்னு கேட்கிறாரு. போதை மருந்து புழக்கத்தெல்லாம் அனுமதித்து விட்டு இன்றைக்கு நீங்கள் நலமான்னு கேட்கிறாரு. நம்மளை பார்த்து வாக்களித்தீர்களே, நீங்கெல்லாம் நலமா, உங்க வீட்டு பிள்ளைகள்லாம் நலமா என்று கேட்கின்ற அளவிற்கு முதலமைச்சர் ஒரு சர்வாதிகாரியாக செயல்பட்டு இருக்கார். ஏற்கனவே தெரியும், அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது அரசு ஊழியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிப்பேன்னார். வந்ததும் இன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் படுகின்ற பாடு தெரியும், ஆசிரியர்கள் படுகின்ற பாடு தெரியும், அரசு ஊழியர்கள் படுகின்ற பாடு தெரியும். சம வேலைக்கு சம ஊதியம் என்று தமிழ்ல ரொம்ப அழகா பேசினார். இன்றைக்கு அதுக்காக ஆசிரியர்கள்லாம் போராடி அவர்கள் எல்லாம் எவ்வளவு துன்பத்திற்கு ஆளாகிறார்கள் தெரியும். அதுபோல கொரோனா நேரத்தில் உயிரையும் பணையம் வைத்து அன்றைக்கு பணியாற்றிய டாக்டர்கள், நர்சுகளுக்கெல்லாம் பணி நிரந்தரம் செய்வோம் நாங்க. நீங்க அவங்க போராடினதும் மிரட்டப்படுறதுதான் மிச்சம். அரசு ஊழியர்கள் மிரட்டப்படுகிறார்கள், அவங்கள வித்ட்ரா பண்ண சொல்லி ஆசிரியர்கள் மிரட்டப்படுகிறார்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் மிரட்டப்படுகிறார்கள். தொழிலாளர்களின் தோழன்னு சொல்லிட்டு இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆளுங்கட்சிக்கு இன்றைக்கு கை கட்டி வேகம் புரிகிறார்கள். இன்னும் இந்த ஆட்சியில எதெல்லாம் கூடாதோ அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சுட்டு பழனிசாமிங்கிற ஒரு துரோக சக்தியை விஞ்சுகின்ற விதமாக திமுக தீய சக்தி இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு வர வேண்டும் என்றால் இந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் அந்த திமுக கூட்டணிக்கு தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கு.
அவர் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்வார், எங்க இதுல கூட்டணியை பாருங்க, பெரிய கூட்டணி, காங்கிரஸ் இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்குன்னு சொல்லுவார். காங்கிரஸ் ஆட்சி செய்கின்ற நமது கர்நாடக மாநிலத்தில் மேகதாது அணை கட்டுவேன்னு சொல்லி அவங்க ஒத்த காலில் நிக்கிறாங்க. அது உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு புறம்பான ஒரு செயல்பாடு. அதை சோனியா காந்தி அம்மாட்ட சொல்லி அதை தடுத்து நிறுத்த முடியல ஸ்டாலினால. கேரளாவில் அது மாதிரி நமது மதுரை மண்டலத்துக்கு நீர் ஆதாரமாக இருக்கின்ற பெரியார் டேம அம்மா அவர்கள் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடிக்கே தண்ணி தேக்க முடியல, அங்க அணை அடிக்கணுங்கிறாங்க. அதுவும் உச்ச நீதிமன்றத்துக்கு தீர்ப்பா அங்க அரசாங்கம் சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றுது. அதை எதிர்த்தும் ஒன்றும் செயல்படல. எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் தமிழ்நாட்டு உரிமைகள் பறிக்கப்படுகிறது. அது கச்சத்தீவுல தொடங்கி இன்னைக்கு மீனவர்கள் எல்லாம் அங்க சிலோன் காவல்துறையால கைது செய்யப்படுறாங்களே, அதுக்கு காரணம் யாரு? இந்த திமுக. அன்றைக்கு ஆட்சியில் இருந்த திரு கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவை தாரவார்த்ததுதான். அது மாதிரி எழுபத்தி நாலுல காலாவதியான காவிரி ஒப்பந்தத்தை அவங்க புதுப்பிக்காம விட்டதுதான் இன்றைக்கு காவிரி தண்ணீருக்காக நாம் எல்லாம் போராடி கொண்டிருக்கின்ற நிலைமை ஏற்படுது. இதே இடத்துல ஒன்றரை ஆண்டுக்கு முன்னால மேகதாது அணை கட்டுவதை எதிர்த்து கட்டக்கூடாது என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இங்க மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இன்றைக்கு இந்த ஆட்சியை எதிர்த்து தட்டி கேட்கின்ற இயக்கமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு முப்பத்தி ஏழு எம்பிக்களை திருச்சி உட்பட இந்த மக்கள் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புனாங்களே, அவங்க என்ன மேகதாது அணை கட்டுவதை தடுத்து நிறுத்த முடிஞ்சதா? நீங்க கூட காங்கிரஸ் எம்பிக்கு தான் வாக்கு வச்சீங்க, பாவம் அவர் என்ன செய்ய முடியும்? சோனியா காந்தி அம்மாட்ட அவர்கள் சொல்லி அங்க கர்நாடகால முதலமைச்சரிடம் சொல்லி மேகதாது அணை கட்டக்கூடாது என்று அதை தடுத்து நிறுத்தாவிட்டால் தமிழ்நாடு வறண்ட பூமியாக மாறக்கூடிய அபாயம் இருக்கு. அதையும் கூட நாம் மக்களை எல்லாம் திரட்டி கொண்டு சென்று கர்நாடகா எல்லையிலே போராட வேண்டி இருக்குமோங்கிற நிலைமையை இன்றைக்கு ஆட்சியாளர்கள் தமிழ்நாட்டில் உருவாக்கிட்டு இருக்காங்க. எதை பற்றி வேண்டுமானாலும் நீங்கள் தேர்தல் வாக்குறுதிகளை சொல்லிவிட்டு இன்றைக்கு அதுக்கு மாறாக இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதிர்கட்சியாக இருந்த பொழுது ஒரு நிலைப்பாடு, இன்றைக்கு ஆளுங்கட்சியான பிறகு திமுக அதற்கு எதிரான நிலைப்பாட்டிலே இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. காரணம், பத்து ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் வரவிடாம அம்மா அவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் துணையோடு அதை நிறுத்தினாங்க. அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு நல்லவர் என்று நம்பி பழனிசாமி கையிலே ஆட்சியை கொடுத்தோம்.
துரோகத்தை தவிர வேற எதுவும் தெரியாத பழனிசாமி தமிழ்நாட்டு மக்கள் நலனெல்லாம் மறந்துட்டு ஆட்சி பொறுப்புல அமர வைத்தவர்களுக்கு துரோகம். அந்த பழனிசாமி ஆட்சியை எதிர்த்து நாம் போராடிய பொழுது உதவி செய்த நண்பர் பன்னீர்செல்வத்துக்கு துரோகம். இந்த பாழாய் போன பழனிசாமி ஆட்சியை நல்லவர்கள் என்று நம்பி காப்பாற்றிய மத்திய ஆட்சியாளர்களுக்கு துரோகம். துரோகத்தின் மீது துரோகம் என்று செய்து கொண்டிருப்பதால் அதற்கான பலனை உப்பை தின்றவன் பல தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பது போல, வினை விதைத்தவன் வினை அறுக்க வேண்டும் என்பது போல அவர் உறுதியாக இதற்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய காலம் பழனிசாமிக்கும் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் சீண்டுவார் இல்லாமல் பழனிசாமி இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், வீடு வீடா போய் கூட்டணிக்கு பேசிக்கிட்டு இருக்கிற நிலைமையிலே அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அம்மாவின் கொள்கைகளையும் அம்மாவின் லட்சியங்களையும் தொடர்ந்து அடுத்த நூற்றாண்டிற்கு கொண்டு செல்வதற்காக கொள்கை மறவர்களால் எந்த எதிர்பார்ப்புமின்றி லட்சம் லட்சம் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற முடியாமல் போனாலும் இங்கே உள்ள தொண்டர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்த இயக்கத்தை வழிநடத்தி வருபவர்கள் இந்த இயக்கத்தை தொடர்ந்து தாங்கி பிடிப்பதால் இன்றைக்கு மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைத்திருக்கிறது. சில கட்சியெல்லாம் உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு இத்தனை சீட்டு கொடுங்க, இத்தனை சீட்டு கொடுங்க, இத்தனை கோடி கொடுங்க, இத்தனை பெட்டி கொடுங்கன்னு பேரம் பேசுற செய்திகள்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆறு மாதங்களாக பாஜக கட்சியுடன் கூட்டணி பேசிக் கொண்டிருக்கிறோம். அதுவும் ஜனநாயக முறைப்படி இங்கே தமிழ்நாட்டைச் சேர்ந்த முக்கிய தலைவர்களுடனும் டெல்லியிலிருந்து அனுப்பப்படுகின்ற பிரதிநிதிகளுடனும் நாம் பேச்சுவார்த்தை நடத்தினோம். இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நண்பர் திரு அண்ணாமலை அவர்களும் டெல்லியிலிருந்து வந்திருக்கின்ற பாஜகவின் பிரதிநிதி முன்னாள் அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்களும் நான் சென்னையில் இல்லை, இங்கே வந்துவிட்ட காரணத்தினால் என்னோடு தொலைபேசியிலே அதிகாரப்பூர்வமாக பேசி நமது கூட்டணியை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொண்டோம். நான் திரு கிருஷ்ணன் கிஷன் ரெட்டி எனக்கு ஏற்கனவே நன்கு அறிமுகமானவர். அவர்களிடம் நான் சொன்ன முதல் வார்த்தை, we are giving you the unconditional support to B J P.
ஏன்னா இன்றைக்கு கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவின் வளர்ச்சிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக பிரதமராக்குவதற்கு பல மாநிலங்கள் தயாராகிவிட்டன. தமிழ்நாட்டிலும் அவருக்கு ஆதரவாக பாராளுமன்ற உறுப்பினர்களை டெல்லிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்பதற்காக அந்த கூட்டணிக்கு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாத ஆதரவை நாம் தந்திருக்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல உங்களை அண்ணா திமுக இருந்து இல்லாம செய்தாங்களே, நீங்கள் சுயேட்சையாக போட்டியிட்டு ஆர்கே நகர்ல குக்கர் சின்னத்தில் வெற்றி பெற்றீர்களே, பழனிசாமியை ஆதரித்தவர்கள் தானே, இன்னைக்கு அவங்களோட போய் கூட்டணி வைக்கிறீங்களான்னு இன்னைக்கு ஊடக நண்பர்கள் நான் புறப்பட்டு வரும்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர்கள் எங்களை புரிந்து கொள்ளாமல் இருந்திருப்பார்கள். இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த டிடிவி தினகரனும் யார் என்பதை அவர்கள் நன்கு புரிந்துவிட்டார்கள். அதனால் நம்மோடு கூட்டணிக்கு வருகிறார்கள். குறிப்பாக தமிழக பாஜகவின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் உறுதியான தொண்டர்களின் இந்த படையை அவர் சரியாக கணக்கிட்டு வைத்திருக்கிறார். நம்மோடு கூட்டணி வேண்டும் என்று அவர் மனதார நம்மோடு பேச்சுவார்த்தை நடத்தினார். நாமும் அவர்களோடு நாட்டின் வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக, ஊழலற்ற ஆட்சிக்காக மீண்டும் திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி அன்கண்டிஷனல் சப்போர்ட் என்பார்களே, அதுபோல நிபந்தனையற்ற ஆதரவை கொடுத்திருக்கிறோம். எந்த தொகுதியில் போட்டியிடுவது, எத்தனை தொகுதியிலே போட்டியிடுவது என்பதை பிறகு பேசிக் கொள்ளலாம். ஏனென்றால் பல கட்சிகள் இந்த கூட்டணியிலே வருகின்ற பொழுது யாருக்கும் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் சுமூகமாக இந்த கூட்டணி அமைந்து இந்த தேர்தலிலே, பாராளுமன்ற தேர்தலிலே பாஜக தலைமையிலான கூட்டணி தமிழ்நாட்டிலே ஒரு மாபெரும் வெற்றி பெறுவதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதுணையாக இருக்கும் என்று அவர்களுக்கு நான் உறுதியிட்டு சொன்னேன். உங்களோட ஆதரவோடு நாம் இந்த திருச்சி தொகுதியிலே அது நாம் போட்டியிடலாம் அல்லது கூட்டணி கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர் போட்டியிடலாம். அவரது வெற்றிக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கின்ற கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் உறுதியாக இரவு பகல் பாராது நமது என்டிஏ கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற்றார் என்ற செய்தி வர வேண்டும். அதற்காக நீங்கள் அலுவலகம் இன்னும் அறுபது நாட்கள் எழுபது நாட்கள் உழைத்திட வேண்டும் என்றும் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொண்டு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கான இயக்கம் என்பதை இந்த தேர்தலிலே நாம் நிரூபிக்கின்ற விதமாக நாம் அனைவரும் செயல்பட வேண்டும். இங்க பல ஊர்ல இருந்து வந்திருப்பீங்க, பத்திரமாக எல்லாரும் திரும்பி செல்ல வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.